சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். omsairam. என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையில் நீ எதை என்னிடம் கேட்டாலும் அதை தருவது என் கடமைதானே. ஆனால் என் குழந்தையோ வாழ்க்கையையே கேட்கிறாய். நீ உயிர் இல்லாத பொருளை தொலைத்திருந்தால் உடனே அதை வாங்கிக் கொள்ளலாம். ஆனால் நீ தொலைத்தது உயிருள்ள வலிகள் தெரிந்த உன் உறவு. கேட்ட நீ வேண்டுமானால் மறந்துவிட்டாயானால் அந்த வார்த்தையை பேசிய உன் துணை அதை மறக்க முடியாமல் குற்ற உணர்வால் துடிக்கின்றார். அவகாசம் கொடுக்க வேண்டும் அல்லவா? அந்த குற்ற உணர்வால் தவித்துக் கொண்டிருக்கின்றார். அதனால்தான் நானும் அமைதியாக இருக்கின்றேன். அது வெளிக்காயமாக இருந்தால் மருந்து போட்டு ஆறவிடலாம். ஆனால் அது மனக்காயம். அது ஆற காலம் அவகாசம் வேண்டும் குழந்தையே. உங்களுக்குள் நடந்த விவகாரத்தில் அவர் அவசரப்பட்டு விட்ட வார்த்தை அம்பலமாய் உன் மனதில் குத்திவிட்டது. அதற்குத்தான் நான் கூறினேன், யாராக இருந்தாலும் சொல்லை கட்டுப்படுத்த வேண்டும் என்று. யாரும் காதில் கூட வாங்கிக் கொள்ளவில்லை. உன் துணைக்கு உன் நினைவு வரும்போது அந்த வலிகள் நிறைந்த வார்த்தைகள் தான் நினைவு வருகிறது. அந்த நினைவுகள் மறக்கும் வரை நீ காத்திருப்பது அவசியமே. அன்பே, ஒரு சில நேரம் உன் துணையை மறந்து உன் நினைவு வரும்போது அந்த வலிகள் நிறைந்த வார்த்தைகள் தான் நினைவு வருகிறது. அந்த நினைவுகள் மறக்கும் வரை நீ காத்திருப்பது அவசியமே. ஒரு சில நேரம் உன் துணையை மறந்து உன் நினைவு வரும்போது அவருடன் இருப்பவர்கள் எரியும் தீயில் எண்ணெய் ஊற்றுவது போல் திரும்ப திரும்ப அந்த நினைவுகளை ஞாபகப்படுத்தி விடுகின்றனர். உடனே அவர் மனம் மாறிவிடுகின்றது. அதனால் முதலில் மாற்ற வேண்டியது உன் துணையை அல்ல, அவருடன் இருக்கும் இரக்க குணம் இல்லாத அந்த மனித மிருகங்களை. எப்போதும் ஒரு உறவினிடையே மற்றவர் வருவதற்கு நீ இடம் கொடுக்காதே. அது யாராக இருந்தாலும் சரி, என் நண்பன்தான், இது என் உறவுதான் என்று அனைவரும் முன்னும் நீங்கள் இருவரும் பேசினால் அவர்கள் உள்ளே வந்து கலந்து விடுவார்கள். அதனால் இனிமேல் உன் துணை உன்னோடு வந்ததும் நீ மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். உன் சாயப்பா சொல்வதை அலட்சியமாக எடுத்துக்கொள்ளாதே. இனி வரும் நாளில் நீ விழிப்புடன் இருந்து உன் துணையை நீ யாரிடமும் விட்டு கொடுக்காமல் நீ வாழ வேண்டும். இது என் அன்பு கட்டளை. சிறிது காலம் காத்திரு. இத்தனை காலம் நீ கடந்து வந்து விட்டாய், இன்னும் சிறிது தூரமே. அதையும் மன தைரியத்தோடு நீ கடந்து வந்து விட்டால் உன் துணையின் இருப்பிடம் வந்துவிடும். அவருடன் சேர்ந்து நீடோடி நீ வாழ்வாய். உன் எதிர்காலத்தை நான் அறிவேன். அதனால்தான் இவ்வளவு உறுதியோடு நான் உன்னிடம் கூறிக்கொண்டிருக்கின்றேன். தைரியமாக காத்திரு. உன் துணையின் மனதை நிச்சயமாய் மாற்றி உன் கரங்களில் நான் அவரை சேர்ப்பேன். இது என் சத்திய வாக்கு. இந்த சாயப்பாவை நீ நம்புவாயா? என் குழந்தையே, காலதாமதமானாலும் கட்டாயம் இந்த காரியத்தை நான் நடத்தி கொடுப்பேன். இது என் மீது ஆணை. உன் சாயப்பா சொல்லை கேட்டு அமைதியாக பொறுமையாக இரு. உன்னுடன் நானும் இருந்து அந்த நேரத்தை விரைவில் நான் கொண்டு வருவேன். எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். omsairam. நன்றி, வணக்கம்.